திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் மீனராசிக்கான பங்குனி மாத பலன்களை பதிவிட இருக்கின்றோம். இந்த மாதத்தின் கிரக நிலையை அனுசரித்து அதனுடைய பலன்களை இங்கே பதிவிடுகின்றோம். அதன்படி பார்க்கையில் இந்த மாதத்தில் மீனராசிக்கு கிரக நிலைகள்: மீனராசிக்கு ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, மூன்றில் குரு, நான்கில் செவ்வாய், ஏழில் கேது, பனிரெண்டில் சனி. பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த கிரக நிலைகளை பொறுத்து உங்களுடைய பலன்களை பார்க்கும் பொழுது இந்த மாதம் எடுத்த முயற்சிகள் எல்லாம் கைகூடும். வரவுக்கேற்ற செலவு ஏற்படும். எதையும் சாதிக்கும் திறமையும் சாமர்த்தியம் உண்டாகும். மனோதைரியம் கூடும். மற்றவர்களால் குற்றம் சாட்டப்படுவீர்கள். கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட்டு விலகும். நீங்கள் வார்த்தைக்கு உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். திடீர் கோபம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். உங்களின் கீழ் வேலை செய்பவர்களின் செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். நிதானமாக அவர்களை அனுசரித்து செல்வது நன்மை. பழைய பாக்கிகளை வசூலிப்பில் வேகம் காட்டுவீர்கள். உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படும். கவனமாக பேசுவதன் மூலம் நெருக்கம் அதிகரிக்கும். விருந்தினர் வருகை, குடும்பத்தினரின் ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவு அதிகரிக்கும். சிலவற்றை சண்டைகள் அக்கம் பக்கத்தினருடன் உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு விருந்து, இலக்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக பயணம் செய்வதில் விருப்பம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையால் எதையும் சாதித்துக் கொள்வீர்கள். புதிய பதவி, புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீர்கள். மாணவர்களுக்கு புத்திசாலியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களின் பாராட்டை பெறுவீர்கள். கல்வியில் மேன்மை உண்டாகும். இந்த மாதம் இனிதாக அமைவது போல் எல்லா மாதங்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கருமத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி. வணக்கம்.